ஹஜ்ஜி அல்லது உம்ரா போகும்போது போகும் முன் எல்லா உறவுகளிடமும் சொல்லிவிட்டு போக வேண்டுமா? சில உறவுகள் மிகவும் மோசமாக நடந்து கொண்டார்கள். எனது அண்ணன் எனது எனது அண்ணி என் அம்மாவை மிகவும் கேவலமாக பேசிவிட்டார். நான் எவ்வளோ சமாதானம் செய்தும் அவர் கேட்கவில்லை. என் அம்மா மிகவும் வேதனை அடைந்தார். அதனால் நான் அண்ணியிடம் பேசுவது இல்லை. இப்போ ஹஜ்ஜி போகும் முன்னாடி அவரிடம் சொல்லிட்டு தான் போக வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இவருக்கு ஒருத்தங்க செஞ்ச அநீதியின் காரணமாக அவங்களோட பேச்சுவார்த்தை இல்லைங்கிற நிலையில் இருக்கிறார். இந்த நிலையில் இப்போ ஹஜ்ஜிக்கு போக போகிறார். ஹஜ்ஜிக்கு போகும்போது அவங்கள்ட்ட போய் சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்திட்டு அப்படி தான் போகணுமா, அல்லது மனது கேட்காத ஒரு தவறை செஞ்சுருக்கிறார் அவர், அப்படிங்கும்போது என்னால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறார். முதல் விஷயம் என்னென்னு கேட்டால், ஹஜ்ஜிக்கு போவதற்காக வேண்டி எல்லாற்றையும் சொல்லணும்னு மார்க்கத்தில் கிடையாது. அது ஊர் உலகத்தில் ஏற்படுத்தி கொண்ட பழக்கம். அது எந்த ஒரு சகாபாக்களும் ஹஜ்ஜிக்கு போகும்போது வீடாக போய் அல்ல சொந்தக்காரனை அழைத்து விருந்து வச்சு அல்ல தேடி போய் சொல்லிட்டு போனாங்களன்னா போகலை. யார் அவங்கவுங்க போய்கிட்டு வாங்க. எப்படி மற்ற வணக்கங்கள் எப்படி யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்காம செய்கிறாங்களோ, நம்ம தொழுக போகிறோம் சொல்லிட்டா போக போகிறோம், அனுமதியை வாங்க போகிறோம், நம்மளை தான் போய் தொழுகிறோம், அந்த மாதிரி தான் இது ஒரு இபாதத்து. இந்த இபாதத்துக்காக வேண்டி யாரிடமும் சொல்லிட்டு போகணுன்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு போகணும். ஹஜ்ஜிக்கு அது ஷர்த்தே கிடையாது. அது ஒரு அடிப்படை விளைவிக்கிறணும். ஆனால் பழக்கத்தில் என்னத்துக்காக வச்சுருக்கிறாங்கன்னு கேட்டால், இது எப்படி ஏற்பட்டுச்சுன்னு விளங்கிக்கிறங்க. அந்த காலத்தில் வந்து ஹஜ்ஜிக்கு போகிறது என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி மாதிரி அன்றைய காலத்தில் ஹஜ்ஜிக்கு போகிறாங்கன்னா ஒரு பாதி பேர் திரும்பி வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அந்த அந்த ஹஜ்ஜில் ஒட்டகத்தில் ஏறி போய் கஷ்டப்பட்டு அப்படிலாம் போய்கிட்டு இருக்கும் பொழுது போய் சேர்றதே சந்தேகத்துக்குரியதாக இருக்கும். அப்போ மரணத்திற்கான வாய்ப்பு ஒரு முப்பது சதவீதம் இருக்கும் அநேகமாக அந்த காலத்தில் ஹஜ்ஜிக்கு போகிறாங்கன்னு சொன்னால். இப்போ உள்ள விமான வசதி அந்த மாதிரி வசதி இல்லாமல் கப்பலில் போய் அங்கே இறங்கி அங்கேருந்து ஒட்டகம் அங்கேருந்து பாலைவனம் இப்படின்னு பல வகையில் சுற்றி கித்தி போய் அவங்க அந்த ஹரமுக்கு அடையிறதுக்குள்ளே வரல முப்பது பேர் காலியாயிருவாங்க. அப்போ இந்த ஹஜ்ஜிங்கிறது ஒரு மரணத்தை மரணத்திற்கு அதிக வாய்ப்புள்ள பயணமாக இருக்கிறதுனால என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், நம்ம போகிற மூத்து ஹயாத்தெல்லாம் இருக்குது, அப்படி மூத்தாயிட்டோம்னு சொன்னால் மனிதனுக்கு ஏதாவது தப்பு செஞ்சுருந்தோம்னா அந்த பாவத்தோடு மரணிச்சிருவோம். அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாலும் கூட மனுஷனுக்கு செஞ்சதெல்லாம் மன்னிக்க மாட்டான். அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறதுன்னு கேட்டால், நம்ம யாருக்காவது தவறு செஞ்சுருந்தோம் என்று சொன்னால் அவங்கள போய் சந்தித்து, நான் உங்களுக்கு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, மனசில் வச்சுக்கிறாதியே என்று மன்னிப்பை பெற்றுட்டு போனால் அந்த ஹஜ்ஜிலே நம்ம மூத்தாயிட்டோன்னு வைங்க, இந்த மனிதனுக்கு தவறு செஞ்ச ஒரு விஷயத்துக்கு கேள்வி இல்லாமல் போயிடும். இவருக்கு ஒரு அநியாயம் செஞ்ச நிலையில் இருந்து கொண்டு நீங்கள் ஹஜ்ஜிக்கு போய் மூத்தா போயிட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சாலும் இதை மன்னிப்பானா?
மனுஷன் சம்மந்தப்பட்டதை மன்னிக்க மாட்டான். மனிதனுக்கு இங்கே அநியாயம் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், மனுஷன் தான் மன்னிக்கணும். அதுக்காக அப்படி ஒரு ரூலை உண்டாக்குனாங்க, சொல்லி கொடுத்தாங்க அஜர்த்துமார்கள் வந்து. அந்த மௌத்துடைய ஒரு அதிக வாய்ப்பு உள்ள ஒரு பயணத்துக்கு போகிறீங்க, அது எல்லா பாவமும் அழிக்கப்பட்டுரும். எல்லா பாவமும் அழிக்கிற ஒரு காரியத்தை செஞ்சுட்டு மறுபடியும் பாவத்தை சுமத்துக்கு நிற்க நிற்கலாமா, மனுஷனுக்கு செஞ்ச பாவம் இருக்குதே அப்படின்ற ஒரு கோணத்தில் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி அநீதி நீங்கள் இழைச்சிருந்தீங்கன்னா அது நல்லது, வரவேற்கத்தக்கது தான். அது அநியாயம் நீங்கள் செஞ்சுருக்கணும். நீங்கள் ஒரு ஆளுக்கு என்ன செஞ்சுருக்கணும், ஒரு அநியாயம் பண்ணியிருக்கணும், அடிச்சிருக்கணும், அவருக்கு எதிராக அவதூறு சொல்லியிருக்கணும், அல்லது அவருடைய குடும்பத்தினருக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைச்சிருக்கணும். இப்படி என்னமாவது செஞ்சுருந்தீங்கன்னு வைங்க. இப்போ இந்த அன்றைய அன்றைய அறிஞர்கள் வழிகாட்டினாங்கல்ல, அது சரியான வழி தான். ஏன்னா இவ்வளவும் செஞ்ச நிலையில் நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு நம்ம இறந்துட்டோம்னு சொன்னால் ஹஜ்ஜி நம்ம பாவத்தை அழிக்குது, ஆனால் மனிதனுக்கு செஞ்ச பாவத்தை கேள்வி நிற்குமே அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அவங்க சிந்திச்சது கரெக்டான சிந்தனை தான். அதனால என்ன செய்யுங்கன்னா, தவறு செஞ்சவங்கள்ட்ட மன்னிப்பு எப்போ வேணாலும் கேட்கலாம். அது அந்த மரணம் நெருங்கும் போது தான் கேட்பான் ஒருத்தன். ஆஸ்பத்திரியில் சேர்த்தவொன்னே தான் என்ன செய்யும், அவனுக்கு ஞாபகம் வரும், ஒருத்தரையாக கொண்டு மன்னிப்பு கேட்பான். ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவாங்க, நிறைய அநியாயம் பண்ணியிருப்பான், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவாங்க. டாக்டர் சொல்லிடுவார், வண்டி இழுக்காது, இன்னும் கொஞ்சம் நாளில் போயிடும்னு சொல்லிடுவார். அது அவனுக்கே உணரும், இப்போ எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியாக செயலிழந்துக்கிட்டு வருது, எல்லாம் பலவீனப்பட்டு கொண்டு வருது, நம்ம காலம் முடிய போகுதுன்னு ஒரு மனுஷனுக்கு தெரியும். அப்போ என்ன செய்வான்னு கேட்டால், அவன் செஞ்ச அநியாயம் செஞ்ச ஆட்கள்லாம் கூப்பிட விட்டு, அவர் கூப்பிடுங்க, இவர் கூப்பிடுங்க, வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களுக்கு பெரிய அநியாயம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்பார்கள். இன்றைக்கி இருக்குது பழக்கத்தில் இந்த மரணத்து நேரத்தில் கேட்குறது. அந்த மரணிக்கும் நேரத்தில் கேட்குதல் என்பதுங்கிறது நல்லது தான், அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். அதனால அதை கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அநியாயமும் செய்யாமல் இருக்கும்போது ஏன் போய் மன்னிப்பு கேட்க போகிறீங்க? மன்னிப்பு கேட்குறது எதுக்கு தான்? நீங்கள் அநியாயம் பண்ணால் தானே மன்னிப்பு கேட்கணும். இப்போ உங்களுக்கு உங்கள் த உங்கள் அண்ணி வந்து உங்கள் தாயாரை கடுமையாக பேசிட்டாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்படி பேசின வகையில் அவர்கள் பக்கம் அநியாயம் இருக்குன்னு நீங்கள் நினச்சி இவங்க தான் அநியாயம் பண்ணிட்டாங்க, நம்ம அம்மா மேலே மிஸ்டேக் இல்லை, அண்ணி மேலே தான் மிஸ்டேக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், ஒரு தவறை செஞ்சார்கள் என்பதற்காக நீங்கள் இப்போ பேசாமல் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட தவறு இருந்தால் தானே மன்னிப்பு கேட்கணும். உங்கள் கருத்துப்படி உங்கள்கிட்ட தவறு இல்லை, அல்லது உங்கள்கிட்ட தவறு இருக்குன்னு தெரிஞ்சால் மன்னிப்பு கேட்டுருங்க. அதில் எது சரிங்கிற சீர்தூக்கி பாருங்கள். உங்கள் உங்கள் அன்னைக்கு உங்கள் அம்மாவுக்கு நடந்த அந்த சண்டையில் உங்கள் அம்மா பக்கமும் தப்பு, அவங்க பக்கமும் தப்புன்னு பேலன்ஸ் ஆயிருந்துச்சுன்னு சொன்னால் யாரையும் குற்றம் சாத்தாதீங்க. அல்லது உங்கள் அண்ணி மேலே தான் தப்பு, அம்மா மேலே தப்பு இல்லைன்னா என்ன செய்யுங்க, வந்து உங்கள் அண்ணிட்ட போய் மன்னிப்புலாம் கேட்காதீங்க, நீங்கள் தப்பே செய்யலை. அல்லது தப்புனா உங்கள் அம்மா மேலே தான், உங்கள் அண்ணி மேலே அவ்வளோ தப்பு இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னு சொன்னால், அப்போ தப்பு செய்யாதவங்களை நம்ம எதுக்கு வெறுக்கணும், நம்ம பேசாமல் இருக்கிற அநியாயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கலாம். அப்போ மன்னிப்பு கேட்டல் என்பதற்கு தான் இந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். அதுவும் உலகத்திலெல்லாம் போய் மன்னிப்பு கேட்க சொல்லலை, யாருக்கு அநியாயம் பண்ணீங்களோ அவங்களுக்கு.
நான் ஹஜ்ஜிக்கு போகிறேன், நான் ஒரு நாலு பேருக்கு தான் அநியாயம் பண்ணியிருக்கேன்னா நாலு பேர்கிட்ட கேட்டு போவாங்க, அவ்வளோதான். ஒரு வீடாக கதவை தட்டி உங்களுக்கு ஏதாவது செஞ்சு இருந்தால் மன்னிச்சிருங்க. ஏன் அப்படி கேட்கணும்? செஞ்சு தெரிஞ்சால் மன்னிப்பு கேட்கணும். செஞ்சிருந்தால் மன்னிங்க, செஞ்சிருந்தால் மன்னிங்கன்னு கேட்குறதுங்கிறது அப்படி கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு துல்லியமாக தெரிஞ்சின்னு சொன்னால் நீங்கள் தான் தவறு செஞ்சீங்கன்னு தெரிய வந்தால் நீங்கள் ஹஜ்ஜிக்கு போகும்போது அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு போகிறது சிறந்தது. ஹஜ்ஜிக்கு போகிறதுன்னு இல்லை, ஹஜ்ஜிக்கு நீ போகாட்டாலும் இன்றைக்கி போய் கேட்டுறது சிறந்தது தான். ஹஜ்ஜிக்கு நீங்கள் போகாட்டாலும் மறுமையில் எப்பவும் மரணம் வரலாம்ல, மரணம் வந்து எந்த நிமிஷமும் வரலாம். அப்போ ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இப்போ கூட மரணம் வந்துடலாம். அப்படி இருக்கிறதுனால தவறுன்னு தெரிஞ்சுன்னா இப்போ போய் எல்லாட்டையும் மன்னிப்பு கேட்டுருக்க மாதிரி ஹஜ்ஜு வரைக்கும் காத்துட்ருக்கிறிய, தவறு இல்லைன்னா மன்னிப்பு கேட்க தேவையில்லை, அவ்வளோதான்.